இந்த சூனியம் சமூகத்திலே இடம்பெறுவதற்கு பிரதான காரணம் என்ன என்று அலசி பார்த்தால் அன்பானவர்களே, பொறாமைதான் சூனியம் என்ற பாவத்துக்கு அடிப்படை காரணமாக இருக்கிறது. பொறாமை என்ற பாவம் இருக்குதே, அதுவும் சாதாரணமான பாவம் அல்ல. எந்த அளவென்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொன்னார்கள், பொறாமை என்ற பாவம் உங்களிலே நீங்கள் செய்யக்கூடிய அமல்களை எல்லாம் சாம்பலை போன்று அழித்து விடக்கூடிய பாவம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொன்னார்கள், ஈயாக்கும் வல் ஹஸத் ஃபைனல் ஹஸத யஅகுல் ஹஸனாத் கமா தஅகுலுன் நாருல் ஹஸம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி அபூதாவூதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பொறாமை ஒரு மனிதன் கொன்றால் அந்த மனிதனுடைய அமல்களுடைய நிலைமையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விவரித்தார்கள். நிச்சயமாக உங்களுக்கு பொறாமையை பற்றி நான் எச்சரிக்கின்றேன். நிச்சயமாக பொறாமை இருக்கிறதே, நீங்கள் செய்த நன்மைகளை எல்லாம் அப்படியே சாம்பலாக்கிவிடும். நெருப்பிலே கொண்டு போய் நீங்கள் விறகை போட்டால் அது எப்படி சாம்பலாக ஆகிவிடுகிறதோ, நீங்கள் போட்டது விறகா, நீங்கள் போட்டது பலகையா, நீங்கள் போட்டது மரமா என்று அடையாளம் தேடிக்கொள்ள முடியாமல் அது சாம்பலாகி போவதை போன்று வருடா வருடம் செய்து வந்த, இரவு பகலாக விழித்து சிரமப்பட்டு செய்து வந்த எல்லா வணக்கங்களையும் பொறாமை என்ற பாவம் அப்படியே நாசமாக்கிவிடும், உள்ளமாக்கிவிடும் என்ற செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அன்பானவர்களே, பொறாமை என்ற பாவம் இருக்கிறதே, அது இனம் பார்க்காது, மதம் பார்க்காது, மொழி பார்க்காது, உறவு பார்க்காது, பாசம் பார்க்காது. அது எப்படியோ அந்த பொறாமை என்ற பாவம் வந்துவிட்டால் அடுத்து எதுவுமே பார்க்காது. பொறாமை என்ற பாவம் ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே வந்துவிட்டால் அது இனம் பார்க்காது. எங்களுடைய இனத்தை சார்ந்தவனே, எங்கட பாசை பேசுறானே என்று பார்க்காது, மதம் பார்க்காது, மார்க்கம் பார்க்காது, என்னுடைய மார்க்கத்தில் இருக்கிறானே ஒரு முஸ்லிமே என்று அங்கு தோன்றாது. அதே போன்று கண்ணியமானவரை உறவு பார்க்காது. இரத்த உறவு உண்டே, என்னுடைய சாச்சா உண்டே, என்னுடைய மாமாவே, இவருக்கு எப்படி சூனியம் செய்வது என்று பார்க்க மாட்டார்கள். அந்த பொறாமை வந்துவிட்டால் அந்த மனிதன் அடுத்த பாவத்துக்கு சென்று விடுவான். பாசம் பார்க்காது. பாசமாக இருக்கின்றவர்கள் கூட சில சந்தர்ப்பங்களே பாசமானவர்களுக்கும் இரக்கமான உறவுகளுக்கும் சூனியம் செய்து கீழே போடுகின்ற செய்திகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பொறாமை என்ற பாவம் யாருடைய உள்ளத்தில் இருக்கிறதோ அவர்கள் கண்ணியமானவர்களை, அவர்களுக்கு தூக்கம் கூட போவதில்லை. மற்றவர்கள் நல்லா இருப்பதை நினைத்து இவருடைய தூக்கத்தை இவர் இல்லமாக்கிக் கொள்கிறார். ஏன்? அந்த பாவம் அவ்வளவு பாரதூரமான பாவம். மற்றவர் நல்லா இருப்பதை பார்த்து இவரால் சகித்துக் கொள்ள முடியாது. அதனால் இவன் பொறாமைப்படுகிறார். இங்கு சிலருடைய பொறாமை எப்படிப்பட்ட பொறாமை தெரியுமா? இன்னொருவர் நல்லா இருக்கிறார், வாகனம் ஓடுகிறார், தொழில்துறவு செய்கிறார், குடும்பத்தோடு நல்லா இருக்கிறார், நண்பர்களோடு இரக்கமாக இருக்கிறார், சமூகத்துக்கு செய்ய வேண்டிய சேவை செய்கிறார், எந்த குறையும் இல்லாமல் இந்த உலகத்திலே அவர் வாழுகிறார். அவரை பார்த்து இவருக்கு ஒரு பொறாமை. அவரிடத்தில் இருக்கக்கூடியது அவரிடத்தில் இருக்கக்கூடாது, அது எனக்கு வர வேண்டும் என்று பொறாமைப்படுகிறார். முதலாவது கட்டம்.
அடுத்த கட்டம் பார்க்கிறார், இவருக்கு அது கிடைக்கவில்லை, அவர் நினைப்பதை போன்று இவருக்கு வாழ முடியவில்லை, அவர் தொழிலிலே துறவிலே கொடி கட்டி பறப்பதை போன்று, குடும்பத்தோடு சந்தோஷமாக இருப்பதை போன்று, சமூகத்துக்கு மத்தியிலே அவருக்கு ஒரு இடம் இருப்பதை போன்று இவருக்கு அப்படிப்பட்ட ஒரு இடம் கிடைப்பதில்லை. அடுத்த கட்டம் என்ன நினைக்கிறார் தெரியுமா? பரவாயில்லை, அவரிடத்தில் இருப்பது எனக்கு கிடைக்காவிட்டாலும் பரவாயில்லை, அவருக்கு இல்லாமல் போக வேண்டும் என்று, எனக்கு இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, அவருக்கு அது இல்லாம போக வேண்டும் என்று அடுத்த கட்டமாக பொறாமை கொள்வார். அன்பானவர்களே, இந்த பொறாமை தான் இன்று சூனியமாக வடிக்கிறது, இன்று சூனியமாக சமூகத்திலே பிரதிபலிக்கிறது. அல்லாஹ் தஆலா கூட பரிசுத்த அல் குர்ஆனிலே சொல்கிறான், அம் யஹ்சுதூன அன்-நாஸ அலா மா ஆதாஹுமுல்லாஹு மின் ஃபضலிஹ். அல்லாஹ் பரிசுத்த அல் குர்ஆனிலே சொல்கிறான், சில மனிதர்களுக்கு அல்லாஹ் அதிகம் கொடுத்திருக்கிறான், அவர்களை பார்த்து சில மனிதர்கள் பொறாமைப்படுகின்றார்கள். அல்லாஹ் சில மனிதர்களை இந்த உலகத்திலே பணக்காரனாக வைத்திருக்கிறான், அவர்களை பார்த்து நாம் பொறாமை கொள்ள முடியாது. சிலர்களை அல்லாஹ் அறிஞர்களாக ஆக்கியிருக்கிறான், அவர்களை பார்த்து பொறாமை கொள்ள முடியாது. இந்த உலகத்திலே சிலரை அல்லாஹ் ஆட்சியாளராக ஆக்கிறான், அவர்களை பார்த்து பொறாமை கொள்ள முடியாது. எல்லாரும் ஓட்டு கேட்கிறார்கள், எல்லாரும் வின் பண்ண முடியாது. எல்லாரும் தொழிற்துறை செய்கிறார்கள், எல்லாரும் முன்னேற முடியாது. எல்லாரும் திருமணம் முடிக்கிறார்கள், திருமணம் முடிக்கின்றவர் எல்லாரும் சந்தோஷமாக வாழ முடியாது. அது அல்லாஹ் அந்த நியமத்தை கொடுக்க வேண்டும், அல்லாஹ் அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும்.